இனிமே எவ்வளவு சொந்த பந்தம்னு சொல்லி எதிர் வீட்டுல கால் எடுத்து வச்சீங்க, வெட்டி போடுவோம் வெட்டி. இன்னைக்கு கூட எல்லா உறவும் அத்து போச்சு. இவனுக்கு குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாது. பிராடு பசங்க, திருவிழாவுல நானா குத்துற பசங்க, நம்ம வச்சு கால் தடுத்துட்டாருங்க.
இத பாருங்க, என்ன எது வேணாலும் பேசுங்க, என் குடும்பத்தை மட்டும் இருக்க வேண்டாம்.
நான் அப்படித்தான் இருப்பேன். எதுக்காக உன் தம்பி என் பொண்ணு வேணான்னா? என் பொண்ணுக்கு என்ன குறைச்சல்? அழகு இல்லையா, அறிவு இல்லையா, எதுவும் இல்ல.
சரிதான் நிறுத்துங்க. ஒரு பொண்ணை கட்டிக்கிறவன் பொண்ணு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்க மாட்டான், அந்த குடும்ப லட்சணத்தையும் பார்ப்பான்.
சரி, என் குடும்ப லட்சணம் தான் சரியில்லை. நீ சொந்த அக்கா கூட ஒட்டிட்டு பிறந்த பொறப்பு, உன் மேல வச்சிருக்க பாசத்துக்காகவாவது உன் பொண்ணை கட்டிக்கலாமல்ல?
அந்த பாசம் இருந்ததுனாலதான் இத்தனை வருஷமா பணம் காசுல இருந்து அரிசி பருப்பு வரைக்கும் கொடுத்து இந்த குடும்பத்தை காப்பாத்திருக்கான். உன் பொண்ணை பட்டணத்தை வரைக்கும் அமைச்சு படிக்க வச்சிருக்கான். பாசம் இல்லைன்னா இதெல்லாம் செஞ்சிருப்பானா? நீயும் உன் புள்ளையும் செஞ்ச அக்கிரமத்தை தாங்க முடியாம தான் அவன் மனசு உடைஞ்சு வெளியில பொண்ணு எடுத்திருக்கான். நீங்க மட்டும் சரி இருந்திருந்தா அவனை நிக்க வச்சு கேள்வி கேட்டிருப்பேன். நீங்க சரியில்லை, நான் என்ன பண்றது?
என்னடா ஜேம்ஸ் பாண்ட் வேலையெல்லாம் காட்டுற?
தீபாவளி துப்பாக்கினே மிலிட்டரிக்காரர் கொடுத்தாரு, அவர் தானே இந்த சட்டையும் கொடுத்தாரு.
பரவாயில்லடா, உனக்கெல்லாம் தீபாவளி வந்துருச்சு, எனக்கு வரலையே. நான் நினைச்சபடி என் பொண்ணு கல்யாணம் மட்டும் நடந்திருந்தா இந்த தீபாவளிக்கு வெடி வச்சு ஊரையே கொளுத்திருப்பேன். நடக்காம போச்சே, எல்லாத்தையும் நான் கெடுத்துட்டானே.
அண்ணே, யாராருக்கு என்னன்னு ஆண்டவன் பிறக்கும் போதே எழுதிட்டானே, அதன்படிதான் நடக்கும். இன்னும் உங்களுக்கு விளக்கமா சொல்லணும்னா தேரை தெரியுமா? தேரை
எட்டு பொறிக்கு நாயே, நான் சொன்னதை எனக்கே திருப்பி சொல்றியா?
அண்ணே
தெருவில் படு, திண்ணையில படுக்காத, போடா போறம்போ.
இங்கதானே வச்சிருந்தேன், எங்க போயிருக்கோம்?
என்னடா தேடுற?
ஒண்ணு இல்ல, என் புது ட்ரெஸ் இங்க வச்சிருந்தேன், அதை காணோம்.
அப்படி ஒண்ணு இங்க நான் பாக்கலையாப்பா. ஒரு சின்ன துணி கிடந்தது, அதுல நான் கூட மூஞ்சியை தொடச்சு போட்டேன். அது இதானு பாரு.
ஆஹ் இந்த கோமணம் தானே.
ட்ரெஸ் ஒண்ணு நான் கூட ஏதோ சூட்டு போட்டுன்னு நினைச்சேன். தெரியாதனமா நான் இதுல மூஞ்சி வேற தொடச்சிட்டேன். யார் அது வண்டியில வர்றது?
பொண்ணு மாப்பிள்ளையா இருக்கான்.
பாத்துமா, மெது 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 மெது
பரவாயில்ல மாப்பிள, நானே இறங்கிக்கிறேன்.
வாங்க.
யார் அது முக்கா மூஞ்சியோட ஒருத்தன் இறங்குறானே?
அவன் தானே பொண்ணோட அப்பன் தரவக்காரன்.
ஓ, இவன் தான் அந்த புரோக்கர் பயலா?
தம்பி
லக்ஷ்மி, இவங்க தான் எங்க அக்கா.
வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம்.
ஹே நின்று ஆடு பகை குட்டி உறவா? அவன் நம்ம பொண்ணை விட்டுட்டு எவனோ ஒரு புரோக்கர் பையன் பொண்ணை பிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கா. அவனுக்கு போய் நீங்க வெற்றி திலகம் விட்டுட்டு வர்றீங்களோ?
கூட பிறந்தவனுக்கு சீரசனத்தை செய்யறதுக்கு தான் இங்க வக்கு இல்ல. இது கூட செய்யக்கூடாது.
கல்யாணமும் வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம்.
என்னம்மா புரியாம பேசுற? நம்மள அவமானப்படுத்திட்டு அந்த பையன் வேற இடத்துல போய் கல்யாணம் பண்ணிருக்கான். அவனுக்கு எதிராக நம்ம கல்யாணம் பண்ணி காட்ட வேண்டாம்.
இத பாருங்க, எப்போ என் மாமா எனக்கு இல்லைன்னு ஆயி போச்சோ அப்பவே எனக்கு கல்யாண ஆசை விட்டு போச்சு. இனிமே யாராவது என் கல்யாண பேச்சு எடுத்தீங்க அப்புறம் என்ன உயிரோடவே பார்க்க மாட்டீங்க.
சொன்ன
ஐயோ அட பாவி, என்ன ஏன் இப்படி போட்டு சித்திரவதை பண்ற?
அப்பா விடுப்பா, சொன்னா கேளுப்பா. அப்பா போப்பா, அந்த பக்கம்
நீ தள்ளி போமா, அவளை எனக்கு என்ன பண்ற பாரு.
போப்பா, வெளியில போ.
யார பார்த்து இந்த கேள்வி கேட்கிற? ஆத்தா வீடு பக்கத்துல இருக்கிற திமிரா போட்டு வந்து பேசிக்கிறேன். பிச்சு போடுவோம் பிச்சு.
கோவிந்தம்மா, மாப்பிள மாப்பிள,
மாமியார, இன்னும் நீ உசுரோட தான் இருக்கிறியா? ரொம்ப நாளா காணுமே, நீ என்னமோ ஏதோ ஆகி போச்சோன்னு.
அட நீங்க சும்மா இருங்க மாப்பிள. நான் இப்ப என் பேத்திய பாக்கணும். எம்மாடி கண்ணு, அடி பாக்கியம், நான் கும்பிட தெய்வம் என்ன கைவிடலடி. என் பேத்தி வாழ்க்கையை கெடுக்க நினைச்சானே அந்த தரகுக்கார பாவி, அவனுக்கு தெய்வம் எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துருக்கு தெரியுமா? என் வயிற்றுச்சல் வீண் போகுமா? இதோ பாரு, நம்ம ஏமாந்துட்டோம். இந்த வாட்டி உஷாராயிரம் தெரிஞ்சுதா எப்படியாவது உன் தம்பி மனசை மாத்தி என் பேத்தி கல்யாணத்தை முடிச்சிடணும்.
ஏமா, ஏற்கனவே அவன் பொண்டாட்டி செத்து கவலையில இருந்துட்டு இருக்கான். இதுல நாம வேற போய் தொந்தரவு பண்ணணுமா?
மாமியார, இவனுக்கு பேச்சு கேட்டோம் நம்ம ரெண்டு பேரும் நடுத்தருவில் தான் நிக்கணும். நல்ல சோறு தின்னு ஆறு மாதம் ஆகுது மாமியார. இவனுக்கு எதை காமிச்சாருங்க? பட்டி போட்டு சாகடிச்சிருவாங்க போட்டிருக்கு மாமியார். மாமியார, என்ன மண்ணவாரி விட்டு போன மத மதன்னு வந்து நிக்கிற? ஏன் மாமியார, ஹோட்டல் சாப்பாடா? உனக்கு என்ன, நீ பொம்பளை, சீனாக்காரன் கூட கூப்பிட்டு ஓசியில சோறு போடுவான். நான் ஆம்பளை, என்னை எவசின்றேங்கிறான். ஏன் மாமியார, சாப்பு என்ன புதுசா?
அடச்சா விவஸ்தை கட்டவன, அந்த தரகுக்காரனை எப்படி விரட்டுறதுன்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நேரம் தெரியாம விளையாடிக்கிட்டு இருக்கியே.
மாமியார, அந்த கோணவாய பிரச்சனையை இனிமே என்கிட்ட விடு, அவனை நான் பாத்துக்கிறேன். இனிமே அவனுக்கு நாயடி நரம்படி தான். மாமியார, முதல்ல நீங்க ஆரம்பிங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன். மாமியார, புரோக்கர் வந்துட்டான் வந்துட்டான்.
இது என்ன சத்திரமா சாவடியா வந்தவனுக்கெல்லாம் வடிச்சு கொட்டதுக்கு? மாப்பிள, இந்த குடிய கெடுத்தவன் ஏன் இங்கேயே ஒட்டிக்கிட்டு இருக்கான்?
மாமியார, பொண்ணை கொடுத்து சொத்தை சொல்லிட்டு போலான்னு பார்த்தா அது நடக்கல. மாப்பிளைக்கு எப்படியாவது விஷத்தை வச்சு கொன்னுட்டு மொத்த சொத்தையும் தட்டிட்டு போலான்னு பாக்குறான். இதுதான் அவன் ஐடியா.
மாமியார, புரோக்கர் பயலுக்கு ரோட்டம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு.
எப்படியோ சனியன் தொலைஞ்சானா சரிதான்.
சோத்த நீ தின்ற.
மாப்பிள மாப்பிள, இந்த கல்யாணத்துக்கு உன் மச்சான் சம்மதிச்சுட்டா மாப்பிள?
எவன் சம்மதிச்சாலும் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
என்னது எல்லாம் கைகூடி வரும்போது திடீர்னு ஒரு குண்டத்துக்கு போறிய மாப்பிள?
உன் பையன் நினைச்சா என் பொண்ணை கட்டிக்கிறான்பா, நினைச்சா வேண்டாம்பா. என் பொண்ணு என்ன தெருவிலே கிடக்குறான். இந்த பாரு மாமியார, மொத்த சொத்தையும் என் பொண்ணு பேருக்கு எழுதி வச்சாதான் இந்த கல்யாணம் நடக்கும்.
சொத்து எங்க போயிட போதுமா?
You don't talk மாமியார. இந்த கையில பத்திரம், அப்புறம் தான் கல்யாண சத்திரம்.
அட போயா, என்னமோ பெத்த அப்பனாச்சுன்னு மரியாதைக்கு ஒரு வார்த்தை கேட்டா ரொம்ப தான் மிகு பண்ணிக்கிறியே. நீ இல்ல என் பேச்சு கல்யாணமே நடக்காதா? நான் ஒருத்தியா இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சனா பாரு.
அண்ணே, இந்த கிழவி ஒரு மாதிரி. நீங்க இல்லாமலே இந்த கல்யாணத்தை நடத்தணும் நடத்திடும். அப்புறம் ஏன் நிலைமை தான் உங்களுக்கும்.
அம்மா மாமியார, பத்திரிக்கை அடிச்சிருங்க. வணக்கம். கல்யாணத்துக்கு தானே? போங்க போங்க. அம்மா, இது மொய்யறதுக்கு தானே?
ஆமாங்க.
போங்க, முன்னாடி போங்க. இது மொய்க்கு தானே?
ஆமாங்க.
முன்னாடி போய் உட்காருங்க. போங்க.
வணக்கம்.
எங்கடா வந்த? கல்யாணத்துக்கு. கல்யாணத்துக்கு போறீங்க வா. போடா. டேய் வாடா. இனிமே கல்யாணத்துக்கு வர்றவன் கையில ஏதாவது கொண்டு வந்தா உள்ள விடு. வெறும் கையோட வந்தா செருப்ப காட்டி பிய்ய அளவு காட்டி போ. டேய் வாங்கடா. டேய் எங்கடா வந்தீங்க? ஐயா தான் கல்யாணத்துக்கு வர சொன்னாருங்க.
ஆமாங்க.
பதினெட்டு பட்டி மிராசாரு, இவங்க வரலன்னா கல்யாணமே நின்னு போயிடும். அப்படி போங்கடா, போய் ஒரு ஓரமா நில்லுங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா போட சொல்றேன், அப்படியே திருட்டு ஓடி போயிடணும்.
வணக்கங்க.
வாங்க சேர்மன் வாங்க. என்ன நீங்க எல்லாம் லேட்டா வந்தா எப்படியா?
கொஞ்சம் வேலை இருந்தது. ஆமா, உங்களுக்கு ஒரு பையன் இருந்தானே, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அவன் மெட்ராஸ்ல சென்ட்ரல் காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கிறான்.
வேலூர்
அது வேற காலேஜ், இது வேற காலேஜா? எப்பவுமே வேற ஊர் இருந்தாலும் சென்ட்ரலுக்கு மாத்துவாங்க. அது மேல் படிப்புங்க.
ஆமா ஆமா, படிக்கட்டும்.
நீங்க வாங்க.
இருக்கட்டும்.
பாப்பா யாருங்க? நம்ம பாப்பாவா?
நம்ம பாப்பா.
ஐயோ நல்ல பாப்பா. பையன் படிப்பு முடிச்சுட்டு வந்த உடனே பையனுக்கே முடிச்சிடுவான்.
முடிஞ்சிருவோம் முடிஞ்சிருவோம்.
சம்சாரம் யாருங்க? நம்ம சம்சாரமா?
என் பொண்டாட்டி.
தங்கச்சி தங்கச்சிமா போயிட்டு வாமா. அது என்னது வேலூர்னு காட்டி கொடுக்குற? காட்டி கொடுக்குற நீ?
சொன்னேன்.
வாங்க வாங்க, நேரம் கழிச்சு வரீங்களான்னு மாப்பிள்ள கோச்சிட்டாலும் கோச்சிக்குவாரு.
எங்கடா வந்த?
என்ன தாண்டவராயா, நம்ம மாப்பிள்ள கல்யாணத்துக்கு தான் வந்தேன்.
என்னது நம்ம மாப்பிள்ளையா? அதெல்லாம் பழைய கதை. இப்ப அவரு என் மாப்பிள்ளை. நடக்க போறது என் பொண்ணு கல்யாணம். உன்னை யாரும் இங்க அழைக்கல, போடா.
மாப்பிள்ள தான்பா பத்திரிகை கொடுத்து வர சொன்னாரு.
அவர் வர சொன்னா அதுக்காக ஒரு ஊரைய கூட்டி வந்துடுறதா? மரியாதையா போயிடு.
தாண்டவராயா, தாலி கட்டுறத கண்ணால பாத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறேன்பா.
நீ ஆசீர்வாதம் பண்ணலன்னா என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறாதா? போடா.
தாண்டவராயா, தாலி கட்டுறதை மட்டும் பாத்துட்டு போயிடுறேன்பா, தயவு செஞ்சுப்பா.
டேய் போடாண்ணா. போடா, தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன்.
அவரை வர வேணாம்னு சொல்றது நீ யாரியா? அவரை எப்படி நீ கை நீட்டி அடிக்கலாம்?
அவசரப்படாதீங்க, என்ன இருந்தாலும் அவர் மாமனார்.
இந்த ஆளா எனக்கு மாமனார்? எனக்கு மாமனார் ஒருத்தர் இருந்தா அது இவர்தான். வாங்க மாமா, வாங்க வாங்க
வாங்க வாங்க.
இனிமே இந்த கல்யாண வீட்டுக்குள்ள உன்னை எங்கேயாவது பார்த்த தொலைச்சிருவேன்.
அவர்தான் போன்னு சொல்லிட்டார்ல, இப்படி வந்து உட்காருங்க.
மிச்சம் மீதி இருந்தா போடுவாங்க.
யோ, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, வாயா. போங்க, சாப்பாடு செஞ்சிட போகுது.